ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லை சவுதி அரேபியாவுக்கு நீங்கள் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் கவனிக்கணும். சவுதியில் skill based work permit system தான் ஃபாலோ பண்ணுறாங்க. உங்கள் ஸ்கில்லில் நீங்கள் திறமையானவங்களாக இருந்தீங்கன்னா சவுதியில் இருக்க கம்பெனி உங்களை எடுத்து தக்க வைக்கிறதுக்காக ஒரு சில எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸையும் ஜாப் ஆஃபரோட சேர்த்து தராங்க. சவுதியில் இப்போ கரண்ட்டாக வேலை சந்தை எப்படி இருக்குது, எந்த எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ்லாம் எந்தெந்த கம்பெனி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஜாப் ஆஃபர் பேசும்போது நாம் கவனிக்க வேண்டிய பேச வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதியில் வேலை சந்தை எப்படி மாறி இருக்குன்னா, முன்னாடி ஒரு வெளிநாட்டவர் சவுதி அரேபியாவில் போய் வேலை பார்க்குறாருன்னா அவர்கிட்ட பேசிக் சேலரி மட்டும்தான் இருந்துச்சு. ஹவுசிங் அலவன்ஸ், டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் அதெல்லாம் பலருக்கு கிடைக்காது. ஆனால் இப்போது சவுதி அரேபியாவோட ரெண்டாயிரத்தி முப்பது திட்டத்துக்கு கீழே நிறைய ப்ரைவேட் கம்பெனிஸும் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டும் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அந்த கம்பெனியெல்லாம் திறமையான பீப்புளை தக்க வச்சுக்கணும், திறமையான பீப்புளை ஹையர் பண்ணணும் அப்படின்றதுக்காக சிறந்த ஜாப் ஆஃபரை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஜாப் ஆஃபரில் housing allowance, transport allowance, schooling allowance and medical insurance, annual bonus and leave benefits, end of service benefit, இந்த மாதிரி பெனிஃபிட்லாம் சேர்த்து தான் ஜாப் ஆஃபர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய கம்பெனிஸ் ஃப்ரீயாகவே அக்காமடேஷன் கொடுத்துட்றாங்க. அதில் சிலர் வந்து மந்த்லி ஹவுசிங் அலவன்ஸாக ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரியால் வரை கொடுக்குறாங்க. Construction field, engineering field, oil and gas செக்டர்ஸ்க்கெலாம் பொதுவாகவே ஃப்ரீயாகவே அக்காமடேஷன் கொடுத்துட்றாங்க. ஆனால் office based jobs, teacher, accountants இந்த மாதிரி ப்ரொஃபஷனுக்கெல்லாம் ஹவுசிங் அலவன்ஸ் தான் கொடுக்குறாங்க. நம்மளோட ஜாப் ஆஃபரில் ஹவுசிங் ப்ரொவைடட் பை கம்பெனியா இல்லை ஹவுசிங் அலவன்ஸ் இன்க்ளூடானு சொல்லியிருப்பாங்க. வாயால் சொன்னால் நம்புறதுக்கு பதிலாக எழுத்துப்பூர்வமாக சொன்னால் மட்டும் நம்புங்க. நீங்கள் ஃபேமிலி விசாவில் இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க சவுதியில் படிக்கணும் அப்படின்றதுக்காக சில கம்பெனிஸ் வந்து எஜுகேஷன் ஆர் ஸ்கூல் அலவன்ஸை கொடுத்துட்டு வராங்க. இதற்கு முன்னாடிலாம் சீனியர் லெவலில் இருந்தால் மட்டும்தான் இந்த அலவன்ஸ்லாம் கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ மிடில் லெவலில் இருந்தாலும் அவங்களுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சில கம்பெனிஸ் வந்து வருஷத்துக்கு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரியால் வரை ஸ்கூல் ஃபீஸை ரீஎம்பர்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு அனுமதி தராங்க. ஜாப் ஆஃபரில் எஜுகேஷன் அலவன்ஸுன்ற செக்ஷன் இருக்கும், அதில் நம்மளால் செக் பண்ணிக்க முடியும். சவுதியில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து ரொம்ப முக்கியம். பெரும்பாலான கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா கம்பெனியோட வெஹிக்கிளை யூஸ் பண்ணுறாங்க, இல்லை டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸாக ஐநூறுலேருந்து எண்ணூறு ரியால் வரை கொடுக்குறாங்க. சவுதியில் டிரான்ஸ்போர்ட்டுக்கு அதிக செலவாகும் அப்படின்றதுனால நீங்கள் ஜாப் ஆஃபர் பேசும்போது டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸும் சேர்த்தே நீங்கள் பேசலாம். கம்பெனியோட லேபர் லா படி உங்களுக்கான இன்சூரன்ஸ், உங்கள் டிபெண்டன்ஸ்க்கான இன்சூரன்ஸை எம்ப்ளாயர் தான் தரணும். ஒரு சில சிறிய நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா லோ லெவல் இன்சூரன்ஸ் பிளானை யூஸ் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கான ஜாப் ஆஃபரில் இன்சூரன்ஸ் கேட்டகரியில் ஏபிசி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஏ கேட்டகரின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலையும் யூஸ் பண்ணிக்க முடியும். சி கேட்டகரினா ஒரு சில கிளினிக்ஸ் மட்டும் தான் உங்களால் யூஸ் பண்ண முடியும். நம்மளோட இன்சூரன்ஸை செக் பண்ணி பார்க்கறதுக்காக நீங்கள் இன்சூரன்ஸ் காப்பி கேட்டு பார்க்கலாம், அது நம்மளோட உரிமை தான். நிறைய எம்என்சி கம்பெனிஸ் பெர்ஃபார்மன்ஸ் போனஸை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது உங்கள் சேலரியிலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரை கிடைக்கும். ஒரு வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா முப்பது நாள் ஆனுவல் லீவ் கொடுப்பாங்க. இந்த லீவுக்கான சம்பளத்தையும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் ஆனுவல் லீவுக்கு நீங்கள் ஹோம் டவுன் வரணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான ஃப்ளைட் டிக்கெட்டையும் ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. இந்த பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கணும்னா ஜாப் ஆஃபர் பேசும்போதே ஆனுவல் லீவ் டிக்கெட் இன்க்ளூடடா, பெர்ஃபார்மன்ஸ் போனஸ் இருக்கா அப்படின்றத கேட்டே நீங்கள் பேசிக்கலாம். சவுதியோட லேபர்லால எண்ட் ஆஃப் சர்வீஸ் பெனிஃபிட்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லா கம்பெனியுமே கொடுக்குறதான். இருந்தாலும் உங்கள் ஜாப் ஆஃபரில் அதை செக் பண்ணிக்கோங்க. இந்த எண்ட் ஆஃப் சர்வீஸ் பெனிஃபிட்டுக்கான கால்குலேஷனை ஏற்கனவே நான் ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்கை டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி பெனிஃபிட்லாம் எந்த கம்பெனிலாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா Aramco, Sabic, NEOM project, Saudi airlines, private hospital இவங்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டு வராங்க. இதில் வெளிநாட்டவர் நாம் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு இன்டர்வியூ முடிஞ்சிருச்சுன்னா சேலரி மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, பெனிஃபிட்ஸோட டோட்டல் வேல்யூ தான் இங்கே முக்கியம். எக்ஸாம்பிளாக உங்களுக்கான சேலரி நாலாயிரம் ரியால்னா ஹவுசிங் அலவன்ஸ் ஆயிரத்தி ஐநூறு ரியால், டிரான்ஸ்போர்ட் ஐநூறு ரியால், இன்சூரன்ஸ் முந்நூறு ரியால், இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஆறாயிரத்தி முந்நூறு ரியால் தான் ஆக்சுவலான வேல்யூ. இந்த எல்லா பெனிஃபிட்டுமே உங்களுக்கான ஜாப் ஆஃபர் லெட்டரில் எழுத்துப்பூர்வமாக இருந்தால் நமக்கு ப்ரூஃபாக யூஸ் ஆகும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.